GEM TV நேயர்களுக்கு பத்மா மாமியின் அன்பு வணக்கங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் பாட்டி வைத்தியத்தில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கும் உங்களுக்கு வெயில் காலத்தில் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைக்கான மருந்தை தான் சொல்ல போகிறேன். என்னென்னா, வேர்த்து வேர்த்து கொட்டி தலையெல்லாம் ஒரு அரிப்பு வந்துடும். என்ன தான் க்ளீன் பண்ணி வாரத்தில் 2 நாள் தலைக்கெல்லாம் குளித்தா கூட இந்த வெயிலுடைய இது தன்மையினால் என்ன ஆகும்னா நிறைய வேர்க்கும். அது வந்து நம்ம உடம்பெல்லாம் தொடச்சிப்போம் கர்ச்சி வச்சு. ஆனால் தலையில் வந்து அலட்சியப்படுத்திடுவோம். அல்லது ஹெல்மெட் போட்டுட்டு ரொம்ப தூரம் போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்பவே வேர்க்கும். அது ஒரு புழுக்கமாகவும் இருக்கும். அந்த மாதிரி டைம்ல எல்லாம் அது வேர்த்து வேர்த்து கொட்டுறதுனால ஈறு பேனு பொடுகு இந்த மாதிரியும் வரும், அரிப்பும் வரும். அந்த ஹெல்மெட்டை எடுத்த உடனேயே அவங்க போட்டு சொரிஞ்சுப்பாங்க பாருங்க அந்த தலையை. அந்த அளவுக்கு அது வேணும்னு செய்யறதில்ல, அந்த மாதிரி அவங்கள பொறுமை இழந்து செய்ய வைக்கும். அந்த அளவுக்கு அரிப்பு இருக்கும். இப்போ அந்த அரிப்பெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் வந்த அரிப்பு போகிறதுக்கும் நான் சொல்ல போகிறத நீங்கள் செஞ்சுட்டே வரலாம். அப்படி செஞ்சுட்டு வரும்போது நீங்கள் என்னைக்கு தலைக்கு குளிக்கிறீங்களோ வாரத்தில் 2 நாள், வெயில் காலத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட நீங்கள் குளிக்கலாம் தலைக்கு. அதனால ஒன்றுமே பாதிப்பே வராது. ஆனால் தலைக்கு குளிக்கிறது பெருசு இல்லை, அதை நல்லா தொடச்சிக்கணும், அதுதான் முக்கியம். அந்த மாதிரி நீங்கள் தொடச்சிட்டிங்கன்னா தலைக்கு குளித்தா ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னா, வெள்ளை மிளகு அப்படின்னு சொல்லுவாங்க. வால் மிளகு, பால் மிளகு இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி வெள்ளை மிளகும் இருக்குது. அதை மாதிரி அது உங்கள் தலைக்கு எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு அதை வாங்கிக்கோங்க. ஒரு அதை நீங்கள் மிளகு, அந்த வெள்ளை மிளகை நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதை எவ்வளவோ வாங்கி வச்சுக்கலாம். அதெல்லாம் வீணாக போகிற ஐட்டம் கிடையாது. அதுலேருந்து நீங்கள் அப்பப்போ எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, 2 ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. அதை பாலில் கொஞ்சம் ஊற போடுங்க. அதுக்கு பிறகு அது கொஞ்சம் நேரம், அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கு பிறகு அந்த மிளகை மட்டுமே எடுத்து நல்லா அரைச்சிடுங்க. இப்போ இதை மார்னிங்கில் தான் பண்ணணும். அப்படி நல்லா அரைச்சிட்டு அந்த பாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நைஸாக அரைச்சிடுங்க. அப்படியே ரொம்ப குழ குழன்னு நல்லாவே அரைஞ்சி வந்துடணும். அப்படி அரையும் போதே 2 சீரகத்தையும் அதில் போட்டுக்கோங்க, 2 வெந்தயத்தையும் போட்டுக்கோங்க. அது ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை, ஒரு 1/4 ஸ்பூன் அரை ஸ்பூன் போட்டால் போதும். அது எல்லாத்தையும் போட்டு இப்போ நல்லா அரைச்சிடுங்க. இப்போ வெந்தயம் போட்டதுனால என்ன ஆகும்னா அது கொஞ்சம் நுரைச்சிண்டு ஒரு மாதிரி இருக்கும், அந்த குழ குழன்னு இருக்கும். அது பரவாயில்ல. அந்த மாதிரி தடவி அதை எடுத்துட்டு அதை அந்த அந்த பாலை ஊற்றி அரைச்சிங்க பார்த்தீங்களா, அந்த கூழை அப்படியே நல்லா அரைஞ்சிடணும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக பாலை விட்டு முதல்ல பொடி பண்ணிவிடுங்க. அதுக்கு பிறகு பாலை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பாலை விட்டு அரைங்க. அப்படி அரைச்சாதான் அது நைஸாக அரையும். அப்போது இப்போ அதை அரைச்சி முடிச்சிட்டிங்க. அரைச்சி முடிச்சதை முடிஞ்சால் உங்கள் மிக்சி வந்து நல்லா அரைச்சிடுது, அல்லது அம்மியில் நீங்கள் அரைக்கிறீங்க, நீங்களே அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா அதை அப்படியே பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா 1-2 தான் அரைஞ்சிருக்கு, முடியல, அது நைஸாக அரைக்கலை அப்படின்னு சொன்னால் வடிகட்டி எடுத்துட்டுருங்க. வடிகட்டி எடுத்துட்டு அந்த பாலில் இருக்கிற பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, கலந்தது இதெல்லாம், அதை எடுத்து தலை பூரா நல்லாவே வேர்க்கால் படுற அளவுக்கு உங்கள் ஸ்கின் படணும், தலையில் இருக்கிற ஸ்கின் படுற அளவுக்கு, ஸ்கின்ல எட்டுற அளவுக்கு படுற அளவுக்கு பண்ணி அந்த அந்த பேஸ்ட்டை தடவிக்கங்க ஃபுல்லாக. கை விரல் அத்தனையும் விட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து அந்த இடத்த தடவி தடவி சொரிஞ்சு விடுற மாதிரி, ரொம்ப பறக்க பறக்க சொரியாதீங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க. தடவி விடுற மாதிரி அந்த அந்த கூழ் வந்து நம்ம தலையில் படணும். அதனால் பொறுமையாக ஃபுல்லாக தலை ஃபுல்லுக்கும் தடவிடுங்க. அப்படியே அந்த பாலும் தீந்துடும். வேணும்னா அரை டம்ளர் ஒரு டம்ளர் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை பண்ணலாம். ஆல்மோஸ்ட் அரை டம்ளரே போதுமானதாக இருக்கும். அப்படி முடியலைன்னா இன்னும் கொஞ்சம் இதில் வேணும்னா ஒரு 2 அதாவது சொட்டு யூக்கலிப்டஸ் தைலத்தை விட்டுக்கலாம். அது விடலைனாலும் பரவாயில்ல, விட்டாலும் பரவாயில்ல. அதை போட்டு எல்லாத்தையும் தடவிக்கிறீங்க இல்லையா. இப்போது ஆஃப் அன் ஹவருக்கு நல்லா ஊறிடணும். ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறின பிறகு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே கூட ஊறலாம். டைம் இருந்தால் ஊறலாம், ஐயோ டைம் இல்லைன்னா ஆஃப் அன் ஹவராவது ஊறணும். ஊறிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் சாதாரணமாக எப்படி குளிப்பீங்களோ தலைக்கு அதை மாதிரி குளிச்சிடுங்க. அவ்வளோதான். இது ரொம்ப, அதாவது ரொம்ப குளிர்ந்த தண்ணியிலையும் குளிக்க வேண்டாம், வெந்நீர் தண்ணியிலையும் குளிக்க வேண்டாம். சாதாரணமாக நம்ம காலம்புற வேலையில தான் செய்ய போகிறோம். அப்போது சாதாரணமாக தண்ணியும் ரொம்ப சூடாலாம் இருக்காது. வெயில் காலமாக இருக்கிறதுனால மத்தியானத்துக்கு பிறகு தான் ஒரு 10 மணிக்கு பிறகு தான் சூடாக தண்ணி வரும். அந்த மாதிரி இல்லாமல் காலங்கத்தால் 6 மணிக்கெல்லாம் குளிச்சிங்கன்னா 5, 6, 7 மணி வரைக்குமே தண்ணி சுடாது, குழா தண்ணி. அப்போது அந்த உங்களுக்கு நல்ல ஃப்ரெஷ் வாட்டராக இருக்கும். அதை வச்சு தலைக்கு நல்லா குளிக்கலாம். இவ்வளோதாங்க. இதை மாதிரி நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள், முடிஞ்சால் 2 நாள், முடிஞ்சால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், அப்படி இல்லையா 2 நாளைக்கு ஒரு தரமாவது இப்படி இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அந்த வேர்வையினால் வர அரிப்பு உங்களுக்கு தலையில், அதாவது ஈர்ப்பெண் அதெல்லாம் வரவே வராது இது தடவிட்டா. அப்படி அது இல்லாமலே அரிக்கும். அதனால் அந்த அரிப்பு இது செய்யும்போது தானாகவே போயிடும். கண்டிப்பாக இதை செஞ்சு நல்ல பயனடைங்க. மீண்டும் உங்கள் அனைவரையும் வேறொரு மருத்துவ குறிப்புடன் பாட்டி வைத்தியத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.